மூன்று கால்கள் மட்டுமிருந்த அந்த நாற்காலிக்கு செங்கற்களை முட்டு கொடுத்து அதில் அவள் உட்கார வைக்கப்பட்டிருந்தாள். அவள் வயதுக்கு வந்தபோது உட்கார வைத்து சடங்கு செய்வதற்காக அவள் அப்பா குளித்தலை போய் வாங்கி வந்த நாற்காலி என முன்பொருமுறை சொன்னது நினைவிருக்கிறது. அவள் தாவணி பாவாடை அணிந்து அந்த நாற்காலியில் உட்கார்ந்திருக்கின்ற மாதிரி அப்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் கூட இன்னும் இருக்கிறது. எங்களுக்கு திருமணம் முடிந்து சென்னை வந்த பிறகு நைந்து போன அந்த கருப்பு வெள்ளை படத்தை ஏதோ பெரிய ரகசியம் போல தயங்கி தயங்கி தான் காட்டினாள். அந்த கதையெல்லாம் இப்போது எதற்கு நினைத்து பார்க்க வேண்டும்? ஆனால் மனைவி இறந்து போன நேரத்தில் இதை இதை தான் நினைக்க வேண்டுமென மனதுக்கு ஏதேனும் சட்டம் போடப்பட்டிருக்கிறதா என்ன? அப்படியே இருந்தாலும் சொன்னதை கேட்கிற மாதிரியான மனதா எல்லோருக்கும் வாய்த்து விடுகிறது. நேற்றிரவு மாரடைப்பால் மரணமடைந்தவளை கொண்டு வந்து இந்த நாற்காலியில் உட்கார வைத்ததிலிருந்து அப்படியேதான் இருக்கிறாள். அப்போது இந்த திண்ணையில் சாய்ந்ததிலிருந்து நானும் இப்படியேதான் இருக்கிறேன். மனம் மட்டும் காலத்தை வருட கணக்கில் பின்தள்ளி கொண்டே இருக்கிறது. அவள் காலடியில் அழுது கொண்டே இருக்கிற மகள் எரிந்து கொண்டிருக்கின்ற விளக்கை அவ்வப்போது தூண்டிவிடுவதுமாயிருக்கிறாள். இரவு முழுவதும் கார் ஓட்டி வந்து சிவந்து போன கண்களில் வழிகிற கண்ணீரை துடைத்து கொண்டு சாய்ந்து அமர்ந்திருக்கும் மகனை தாங்கியபடி நிற்கிறது இந்த பழைய தூண். இந்த தூண் அப்போது இன்னும் அழகாயிருந்தது. இந்த திண்ணையில் விரிந்திருந்த பாயில்தான் நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். நாங்கள் என்றால் நானும் என் குடும்பமும். அன்று இந்த தூண் வரைக்கும் வந்து நின்றுவிட்டு நிமிர்ந்து கூட பார்க்காமல் மறைந்து விட்டாள். சாதகமெல்லாம் பொருந்து இருந்தும் மகளை சென்னைக்கு அனுப்ப அவள் வீட்டில் எல்லோருக்குமே தயக்கம்தான். அவள் சொல்லுகிற போதெல்லாம் கண்டிப்பாக ஊருக்கு அழைத்து வந்து விடுவதாய் நான் வாக்கு கொடுத்துதான் எங்கள் திருமணம் நடந்தது. சென்னை வந்துவிட்ட இத்தனை வருடங்களிலும் எங்க மகிழிப்பட்டியில என்று ஆரம்பித்து தினமும் பத்து முறையாவது சொல்ல அவளுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருந்தன இந்த ஊரில். முதல் முறையாக ஊரை விட்டு வெளியே வந்திருந்தாலும் ஒன்பதாவது வரையிலும் படித்திருந்ததால் சென்னை நாகரிகத்துக்கு தன்னை தயார்படுத்தி கொள்வதில் அவளுக்கு பெரிய சிரமம் இருந்திருக்கவில்லை. ஆனாலும் இந்த ஊரை மொத்தமாய் தன்னோடு சுருட்டி கொண்டு வந்துவிட்டதைப் போல எப்போதும் இதனோடு நெருக்கமாகவே இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். திருமணத்திற்கு பிறகு என்னை பிரிகிற சில நாட்களும் கூட துயரமென அவள் வருந்திய போதும் என்னோடு அவள் சென்னையில் இருந்த காலங்களை விட அவளோடு நான் மகிழிப்பட்டியில் இருந்த காலங்களிலேயே அவள் முழுமையான மகிழ்ச்சியில் இருந்திருக்கிறாள். சென்னையிலிருந்து வரும்போது லாலாப்பேட்டையில் இறங்கும் போதே அவளிடம் தெரியும் அந்த மாற்றத்தை உணர்ந்திருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும்.
லாலாப்பேட்டையிலிருந்து வரும் அடுத்த மினிபஸ்ஸின் சத்தம் கேட்கிறது. வாய்க்கால் முக்கில் இறங்கிய சொந்தங்களில் அங்கிருந்த ஒப்பாரியை ஆரம்பித்துவிட்ட ஒரு கிழவியின் குரலை கேட்டு இங்கு அழுதழுது ஓய்ந்திருந்த பெண்களுக்கு மீண்டும் கேவல் ஆரம்பித்தது. அழுது கொண்டே ஓடி வந்த பெண்களோடு இங்கிருந்தவர்களும் சேர்ந்து கொண்டு அழ ஆரம்பிக்க திடீரென சத்தம் அதிகமாகி நினைவுக்குள் எதை எதையோ உடுக்கி அடிக்கிறது எனக்கு. எல்லா பெண்களும் வட்டமாக அசைந்து அசைந்து ஒப்பாரி வைக்க யாரும் நாற்காலியை தட்டிவிட்டு விடக்கூடாதே என்கின்ற பயம் எனக்கு. ஆடுகிறவர்கள் எல்லோரும் அவள் கையை இடித்து இடித்து விட அவள் கையை எடுத்து உள்ளே மடித்து வைக்க பார்க்கிறேன். ஆனால் அது நாற்காலியோடு கட்டப்பட்டிருக்க அவள் கையையே பிடித்து கொண்டிருக்கிறேன். மகன் அதனை வித்தியாசமாக பார்க்கிறான். அதற்கு உள்ளாகவே அவளை பிணம் என்று அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்திருக்கிறது போல. என்னால் இன்னும் முடியவில்லை. அவள் இறந்துவிட்டாள் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக கிரகித்து கொள்ள முயன்றாலும் இது எல்லாமே கனவாக மாறி திடீரென நான் தூக்கத்திலிருந்து விழிப்பேன். இரண்டு பிரசவத்தின் போதும் பக்கத்தில் இருக்க சொல்லி என் கைகளை தானே பிடித்து கொண்டிருந்தான். முதல் கர்ப்பத்தின் போது எனக்கு என்ன குழந்தை வேண்டுமென்று அவள் கேட்டபோது ஆண் என்று நான் சொன்னதும் ஆச்சரியப்பட்டாள். மகன் அம்மாவிடம்தான் அன்பாயிருப்பான், மகள்தான் அப்பாவிடம் அன்பாயிருப்பாள் என்று எனக்கு விளக்கமெல்லாம் சொன்னாள். என் மேல் பாசமாயிருக்கின்ற மகளை விட அவள் மேல் பாசமாயிருக்கின்ற மகன்தான் வேண்டுமென்று சொல்லி வைத்தேன். ஆனால் அப்போது பெண் குழந்தையை பெற்று கொடுத்து விட்டு சிரித்தாள். இரண்டாவது பிரசவத்தில் தான் ஆண் குழந்தை பிறந்தான். நேற்று நடந்தது போல் இருந்தாலும் எல்லாம் முடிந்து முப்பது வருடமாகிவிட்டது. ஆண்கள் வரிசையாக வர ஆரம்பித்து விட்டார்கள். இப்போது நான் எழுந்து நின்று இரு உள்ளங்கைகளையும் நீட்டி கொண்டிருக்க வேண்டுமா? ஒவ்வொருவராக அவர்கள் கைகளினால் என் உள்ளங்கையை தொட்டு என் துக்கத்தை பகிர்ந்து கொள்வார்களாம். வேடிக்கையாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். வேதனையாகவும் தான். துக்கத்தை பகிர்ந்து கொள்கிறார்களாம். அவர்களுக்கும் துக்கமாக இருக்கிறது என்று சொல்லட்டும். ஆனால் என் துக்கத்தை பகிர்ந்து கொண்டதாக சொல்லுவதுதான் வேதனை. இருக்கின்ற துக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்துவிட முடியும் என்றால் நன்றாக தான் இருக்கும். முடியுமா? எல்லோரும் அங்கங்கே அமர்ந்து கொண்ட பிறகு மீண்டும் திண்ணையில் சாய்கிறேன். என்னையா அறுபது வயசு ஆம்பளை அழுவலாமா? சந்தோஷமா பொண்டாட்டிய அனுப்பி வைப்பியா? தடி ஊன்றி வருகின்ற எழுபத்தி ஐந்து வயது பெரியவர் என் தோளை பிடித்து கொண்டு சொல்லிவிட்டு அமர்கிறார். பத்து வருடங்களுக்கு முன்பு இவர் மனைவி இறந்தபோது சாராயத்தை குடித்துவிட்டு அழுது தீர்த்தவர் இப்போது எனக்கு அறிவுரை சொல்லுகிறார். அவர் சாராயம் குடித்துவிட்டு அழுதார். நான் சாராயம் குடிக்காமல் அழுகிறேன். ஆண் என்றால் அழக்கூடாதென்று யார் சொன்னது? ஆண் அழக்கூடாதென்று அவள் சொல்லியிருக்கிறாள். பத்து வருடங்களுக்கு முன்பு அவளுக்கு முதல் மாரடைப்பு வந்தபோது மருத்துவமனையில் அவளை தேற்றிவிட்டு வெளியே வந்து நான் அழுததை எப்படியோ தெரிந்து கொண்டு விட்டாள். அறுவை சிகிச்சை அறைக்கு அவளை உள்ளே அனுப்பும்போது பயப்படாமல் இருக்க சொல்லி நான் தேற்ற நான் உள்ளே போனதும் நீங்களும் இங்க அழாதீங்க, ஆம்பளை அழக்கூடாது என்று என்னை தேற்றிவிட்டு போனாள். அதற்கு முன்பெல்லாம் நோய் என்றா உடல்நிலை சரியில்லாதென்றோ மருத்துவமனைக்கே போகாதவள் எப்போதாவது இரவு நேரத்தில் தலைவலிக்கிறதென சொல்லுவாள். கொஞ்சம் சுக்கு தட்டி போட்டு சூடாக ஒரு டம்ளர் காஃபி வைத்து கொடுத்தால் குடித்துவிட்டு படுத்துக் கொள்வாள். காலையில் எழுந்து எப்போதும் போல இயங்க ஆரம்பித்து விடுவாள். கடைசி வரைக்கும் அவளுக்காக நான் செய்த ஒரே சமையல் சுக்கு காஃபி மட்டும்தான். அவள் மீதான அன்பை வெளிப்படுத்துவதற்கு எந்த வேலையை செய்வதற்கும் அவள் என்னை அனுமதித்ததில்லை. அந்த குற்ற உணர்ச்சியில் அவளை நான் கவனித்துக் கொள்வதற்காக வேணும் தலைவலி என்று அவள் படுத்து கொள்ளக்கூடாதா என்று சில சமயம் யோசிப்பேன். வேறு புடவை உடுத்தி பெஞ்சோடு அவளை கொண்டு வந்து நடுவாசலில் வைத்து சடங்குகள் துவங்குகின்றன. என்னையும் அழைக்கிறார்கள். அவள் நெற்றியில் சந்தனத்தை தடவுகையில் எனக்கு கை நடுங்குகிறது. அதற்கு மேல் முடியாமல் மீண்டும் திண்ணையில் வந்து அமர்ந்து கொள்கிறேன். எல்லா சடங்குகளையும் முடித்து அவளை தேரில் தூக்கி வைக்கிறார்கள். தேருக்கு முன்னால் நடந்து செல்ல நானும் எழுந்து போக வேண்டும். சொர்க்கத்திற்கு யார் முன்னால் செல்வதென்று ஒரு முறை பேசிக் கொண்டிருந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த உலகத்தில் அவளை விட்டு தனியாக எனக்கு இருக்க தெரியாதாம். அதனால் நான் தான் முதலில் போக வேண்டுமென்றும் என்னை அனுப்பி வைத்துவிட்டு அவள் பிறகு வர விரும்புவதாகவும் சொன்னான். ஒருவேளை அவளை முதலில் அனுப்பி வைக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்தால் என்ன செய்வது என்று கேட்டேன். எப்படியாவது ஏமாத்திட்டு திரும்பி உங்ககிட்டவே வந்துடுவேன்ல என்று சொல்லி சிரித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். தேரில் படுத்து கொண்டு இப்போது கண்களை திறந்து என்னை பார்த்து சிரிக்கிறாளே, இது நிஜம்தானா? என்னை தவிர வேறு யாரும் அவளை பார்க்கவில்லையா? அவள் மெதுவாக எழுகிறாள். இப்போதுதான் மற்றவர்களும் கவனிக்கிறார்கள். அழுது கொண்டிருந்த சத்தம் அப்படியே நின்று போகிறது. தேரை தூக்க போனவர்கள் அப்படி அப்படியே சிலை போல நிற்கிறார்கள். அடித்து கொண்டிருந்த மேள சத்தம் கூட நின்று விட்டது. என்னால் இன்னும் என் கண்களை நம்பவே முடியவில்லை. எழுந்து உட்கார்ந்தவன் கட்டப்பட்டிருந்த கைகளை விடுவித்துக் கொள்கிறான். யாருக்குமே அவளுக்கு உதவ வேண்டும் என்று தோன்றவில்லை. எல்லோருமே ஆச்சரியத்தில் அப்படியே வாயடைத்து சிலை போல நிற்கிறார்கள். இல்லை, பயமா என்றும் தெரியவில்லை. ஆனால் அவள் வெகு சாதாரணமாக தூங்கி எழுபவளைப் போல கட்டுகளை அவிழ்த்துவிட்டு என்னை நோக்கி நடந்து வருகிறாள். எனக்கு மீண்டும் ஒரு சந்தேகம் வருகிறது. எல்லாமே கனவாக தான் இருக்குமோ? வீட்டிலிருக்கும் மெத்தையிலிருந்து தான் தூங்கி எழுந்து வருகிறாளா? சுற்றிலும் நன்றாக உற்று பார்த்தேன். இல்லை, இல்லவே இல்லை. நேற்றிரவு மாரடைப்பு வந்து மருத்துவமனை கொண்டு செல்வதற்குள் அவள் இறந்ததும் உண்மை. இரவோடு இரவாக இங்கு மகிழிப்பட்டிக்கு கொண்டு வந்ததும் உண்மை. அவளை தேரில் தூக்கி வைத்த பின் உயிர் பெற்று எழுந்து வந்து இதோ என் முன் எப்போதும் போல அழகாக சிரித்து கொண்டிருப்பதும் உண்மைதான். சொன்னது போலவே ஏமாற்றிவிட்டு வந்துவிட்டாளா? இதெல்லாம் சாத்தியமா? எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும், எனக்கு அவள் திரும்பி வந்ததே போதும். கண்ணீரை துடைத்து கொண்டு அவளிடம் பேசுகிறேன்.
இன்னும் இந்த ஆச்சரியத்திலிருந்து விடுபட முடியாமல் சத்தமே இல்லாமல் வெளிவருகின்றன என் வார்த்தைகள். சொன்ன மாதிரியே திரும்பி வந்துட்டியாமா? கேட்டதும் சிரித்து கொண்டே சொல்கிறாள், இல்லைங்க, நீங்க தான் வந்துட்டீங்க என்றாள் என்றான்.